ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ரொம்ப ஆவலாக இருந்தேன். அப்புறம் பார்த்தா மெதுவாக மெதுவாக மெதுவாக.
ம்.
யார் யார் ட்ரிங்க்ஸை நிறுத்தோன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஒய்ஃபுகளுக்குமே அந்த ட்ரிங்க்ஸு நம்ம வீட்டுக்காரர் உங்கள் வீட்டுக்காரர் அடிக்கிறாங்க நிறுத்தோன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாங்க.
ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நான் பார்த்ததுக்கப்புறம் தான் அடடா இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது. மற்றபடி ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சாரி. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ காயத்ரி நானும் ஸ்கேன் பார்க்கறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கோம். முக்கியமான ஸ்கேன் இதான், லாஸ்ட் ஸ்கேன். ஏன் காயத்ரி?
ஆமா மாமா.
இது எல்லா டீட்டெயிலும் தெரிய போகுது. பாப்பா ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்கல்ல, அது எல்லாமே இன்றைக்கி எல்லா ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சென்டருக்கு வந்தாச்சு.
ஆமா.
சென்டருக்கு வந்தாச்சு. லிஃப்ட்டில் இறப்போம்.
ஆ.
இப்போ தான் லிஃப்ட் பட்டன் அமுத்தி விட்டேன்.
மேல போயிட்டு ம்.
பார்க்கலாம். ஆ
அப்படி
வா, லிஃப்ட்டுக்குள்ளே வந்தாச்சு.
வந்தாச்சு.
கதவு பாருங்கள், க்ளோஸ் ஆகுது, ஆயிடுச்சு.
க்ளோஸ் ஆயிடுச்சு. ஏய் கிருகிருன்னு வர மாதிரி ஆகுது.
இன்னும் அமுத்து வர, இன்னும் போகவே இல்லடி, அதுக்குள்ள இருக்குன்னு வருதா? இப்பதான் வருது பாரு.
தூக்கும் போது பயமா ஒரு மாதிரி ஆகுது.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்து டோக்கன் போட்டாச்சு.
ஆமாங்க.
அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சா?
ஆமா.
அரை மணி நேரம் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். அடுத்தது காயத்ரி தான்.
நான் தான்.
அடுத்தது காயத்ரி பார்க்குறாங்க, என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. கூப்பிட்டு காட்டாம விட்டாங்க.
ஆமாங்க.
ரொம்ப ஆவலாக இருந்தேன். அப்புறம் பார்த்தா மெதுவாக மெதுவாக மெதுவாக.
ம். எனக்கே முதல்லலாம் காட்டினாங்க இதுக்கு முன்னாடி ஸ்கேன்ல.
ஆ
அப்புறம் வந்து மாமா கூட வந்தவங்க கூப்பிட்டுமான்னு கேட்டாங்க. அப்புறம் வர சொல்லுவாங்க. ஆனா இந்த தடவை எனக்கே காட்டல.
எனக்கு தெரிஞ்சு 9 மாதங்கிறதுனால ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு காட்டலையே என்னமோ.
ம். காட்டலையா?
சரி, ஸ்கேன் வரும்ல, பார்த்துக்கலாம். நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆ, அதெல்லாம் சொன்னாங்க.
அது சொன்னாங்களா? நல்லா இருக்கு எந்திரிச்சுமா.
நல்லா இருக்கு.
அப்போ சரி,
ம்.
இப்போ டீ சாப்பிட்டு வந்துடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பசிக்குது இவளுக்கு.
ஆமாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் வந்துருச்சு.
ஆமாங்க.
டீ கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்து ரிசல்ட் வாங்கியாச்சு.
ம்.
இப்போ கிளம்பி போய் நம்ம
நம்ம எப்போ பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல.
மறுபடியும் 2 வாரம் கழிச்சு ஃபாலோஅப் கொடுத்துருக்காங்களாமா. 2 வாரம் கழிச்சு மறுபடியும் ஸ்கேன் பார்க்குறக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இப்போ டாக்டர் போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்றாங்கன்னு உங்களுக்கு அப்படியே அப்டேட் பண்றோம்.
ஃப்ரெண்ட்ஸ், வந்து டாக்டர் பார்த்தாச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ட்ரிப்ஸ் போட சொல்லியிருக்காங்க. தண்ணி தான் வந்து குறைவாக இருக்குது, லெவலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரிப்ஸ் போட சொல்லியிருக்காங்க. 2 வாரம் கழித்து, ஆனால் 5 நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்னென்னு சொல்லுவாங்க. இப்போ காயத்ரி ட்ரிப்ஸ் போட்டு படுத்துட்டு இருக்கா. நான் வெளியில் சரி ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம், மணி 1ஆவது சாப்பிட்லீங்களா, சரி ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுக்கலான்னு போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டுமா
ஆமாமாமா.
கையை பஞ்சர் பண்ணி விட்ருவாங்களாட்டுக்குதுங்கிறியா?
இந்த ஒரே கை.
இந்த ஒரே கையில் தான் குத்துறியா? அந்த கையில் மாற்றி குத்திட்டு வேண்டியதுதான்.
இந்த கையில குத்துனா வீங்கிக்குது மாமா எனக்கு.
ஏன் அப்படி?
தெரியல. போன தடவை பணியாரம் மட்டும் வீங்கிடுச்சு.
அந்த கையை என்ன தும்பச்சங்கையா?
ஒண்ணும் கிடையாது. பணியாரம் மட்டும் வீங்கிடுச்சு போன தடவை போட்டு.
அடடா.
அப்பவே அப்புறம் கழட்டிட்டு இந்த கையில மறுபடியும் போட்டாங்க.
அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சிடலான்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே முடியல.
ஆமாங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு பாப்பா கூட வந்து ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டிருந்தது வந்து இந்த துடிப்பு எப்போ இருந்து தெரிஞ்சுதுன்னு கேட்டாங்க.
ம். 4 மாசத்துல எனக்கு லைட்டா தெரிஞ்சதுங்க. அப்புறம் 5 மாசத்துக்கு மேலலாம் நல்லாவே தெரிஞ்சது.
அதுதான் அந்த பாப்பா கேட்டுச்சு.
ம்.
அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வாரம் கழிச்சு மறுபடியும் வர. இந்த டைம் வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேங்க.
<laughs>
ஏமாற்றிட்டாங்க. இந்த டைம் வந்து பாப்பாவை பார்க்க கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். சரி ஒரு ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு வந்துடலான்னு. அதுக்குள்ளே கூப்பிடவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைலில் 2 வாரத்தில் திரும்ப வரணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க ஸ்கேனுக்கு.
ஆமா.
அப்புறம் இவ வேறு பயந்துட்டா ஒரு பக்கம் எங்கேயும் கூகுளில் சர்ச் பண்ணுறா, அது என்னென்னமோ இன்னும் கழுத்தில் கொடி சுற்றிடுச்சுங்களாமாங்க அப்படி இப்படிங்கிறா.
ம்.
அப்புறம் நானும் கம்முன்னு பதட்டப்படாத, ஹாஸ்பிட்டலில் போய் என்னென்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மேடம் போய் பார்த்தோம். மேடம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு, நல்லா இருக்குது அப்படின்னாங்க.
ம்.
தண்ணி மட்டும் பார்டருக்கு கரெக்டாக பார்டரில் இருக்குதுங்களாமா.
ஆமா.
5 பாயிண்ட் இருந்தால் ரொம்ப குறைவுங்களாமா. 8 பாயிண்ட்டுங்கிறது நார்மல். இதுக்கு மேலே இருந்தால் கொஞ்சம் நல்லா பெட்ரு.
ம். ஆமா. 7 மாசத்துல போய் ஸ்கேன் பண்ணப்போ பார்த்தா 10 பாயிண்ட் இருந்திருக்குங்க.
ம்.
இப்ப இந்த மாசம் போய் பார்க்கவும் தான் 8 பாயிண்ட் இருக்கு. 2 பாயிண்ட் குறைஞ்சிருச்சு.
அதுதான் போன அந்த 10 பாயிண்ட்னா நார்மல் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
10, 13 அந்த மாதிரி பாயிண்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வாரம் கழித்து வர சொல்லிக்கிறாங்க மேடம், ஏதாவது பிரச்சனைங்களான்னு கேட்டிருக்கு.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 மாதத்தில் அட்மிட் ஆகிக்கலாங்கிற மாதிரி, 2 வாரத்தில் அட்மிட் ஆகிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
2 வாரம். ம்.
இதுதாங்க நடந்துச்சு.
ஆமா.
வேறு என்னமோ சொல்லணுன்ட்டு இருந்தேன். ஆ ம்.
நிறைய பேசணும்னு நினச்சேங்கிறீங்களா?
அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணங்களாமா, 10 மணிலேருந்து
ஆமாங்க. 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும்.
3 மணி வரைக்கும் சந்திர கிரகணங்களாமா.
ம்.
அதனால் இந்த டைமில் பாத்ரூம் எங்களுக்கு வெளியே தானே இருக்குது. 4-5 மணி நேரம் ஆகுங்களாமா. அது வரைக்கும் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிச்சம் வந்து படக்கூடாதுங்களாமா மேலே.
படக்கூடாது.
சந்திர கிரகணம்னா நைட்டு தானே வரும், சூரியன் தானே பகலில் வர்றாங்க
இது 69 வருஷத்துக்கு ஒரு தடவை இது இப்படி வருமாமா.
அப்படிங்களாமா.
ம்.
அதனால அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு 4 மணிக்கு மேலே கூட்டிகிட்டு வந்துட்டு வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
கரெக்டாக ஒரு 4 நாள் போட்டேன்னா 4 நாள் போட முடியாமல் போயிடுது.
ஆமா.
அப்புறம் வந்துட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பேசியிருப்பேன் லைவில், அப்புறம் வந்து வீடியோவில் பேசியிருப்பேன். நான் வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேங்க. சத்தியமாக நான் இந்த வீடியோவை முதலே பார்த்துருந்துன்னு வைங்க, குடியவே நிறுத்தியிருப்பேன்.
<laughs>
இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் வந்து ஃப்ரீ ப்ரொமோஷனே பண்ணுறேங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் வைக்கிறேன். யார் யார் ட்ரிங்க்ஸை நிறுத்தோன்னு நினைக்கிறீங்களோ, இல்லை ஒய்ஃபுகளுக்குமே அந்த ட்ரிங்க்ஸு நம்ம வீட்டுக்காரர் உங்கள் வீட்டுக்காரர் அடிக்கிறாங்க நிறுத்தோன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாங்க.
ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நான் பார்த்ததுக்கப்புறம் தான் அடடா இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரிஞ்சுது.
ம்.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க குடிச்சிட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து நிதானமெல்லாம் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் நிதானம் ஆயிடுவான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த எஃபெக்ட் வந்து பல நாட்கள் மைண்ட் மூளையிலேயே இருக்குங்களாமா.
ஆமாங்க. நேத்து அந்த வீடியோ பார்க்க வந்தா எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுங்க. ஐயோ! இப்படியெல்லாம் இருக்கு. இதனால தான் இவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு அப்படின்ட்டு.
ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு எந்த மனுஷன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறானோ அவன் அவனாக இருக்க மாட்டான், ரோபோ மாதிரி மாறிடுவாங்க.
இருக்க மாட்டாங்க.
அந்த வீடியோ பார்க்கும்போது அப்போ நான் இத்தனை நாள் நாமளாக இல்லையா, நம்மளாக வாழலையா, வேற ஏதோ ஒரு மாயை தான் வாழுது மண்டைக்குள்ள அப்படிங்கிற மாதிரி. அதை அடிச்சுட்டா அந்த மாதிரி இருக்குமாமா.
ம்.
அடித்து முடிச்சிட்டாலுமே பல நாள் அந்த எஃபெக்ட் இருக்குமாமா. அது அந்த தெளிவாக இந்த பிரதர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு. இந்த வீடியோ வந்து மறக்காமல் நீங்களும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஒருத்தராவது நம்மளால் திருந்தினாங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹாப்பி தான்.
ம். கண்டிப்பாங்க.
சரிங்களா? ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. சரி, வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
மற்றபடி ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சாரி. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye friends.
Bye friends.